Hello friends, இன்றைக்கி வீரூஸ் கிச்சன் டைமில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை நம்ம நல்லா காய வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருக்கு. இதை வேறு வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சாதான் அது வந்து நல்லா வேகும் புட்டு. ஸோ அதனால் இதை நல்லா இந்த மாதிரி உதிரி பதத்துக்கு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட புட்டு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் மாற்றி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்திங்கன்னா புட்டு நல்லா வெந்துருச்சு. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பார்த்திங்கன்னா ஃபைபர், அயன், ஜிங்க், புரோட்டீன் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம அடிக்கடி நம்மளோட டயட்டில் சேர்த்துக்கிறதுனால நம்மளோட பிபியை வந்து நல்லா கண்ட்ரோல்டாக வச்சுக்கும், டயபெட்டிக்கையும் கண்ட்ரோல்டாக வச்சுக்கும், ஹீமோக்ளோபின் லெவலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், நம்மளுடைய இம்யூனிட்டி சிஸ்டத்தை பார்த்திங்கன்னா நல்லா வந்து பூஸ்டப் பண்ணும். ஸோ அடிக்கடி இதை வந்து நம்ம நம்மளோட டயட்டில் வந்து சேர்த்துக்கணும். இதில் புட்டு மட்டும் இல்லை, நம்ம இட்லி, தோசை, கஞ்சி இந்த மாதிரி எது வேணால் செஞ்சு சாப்பிடலாம். நான் ஆல்ரெடி வந்து இட்லி செய்கிற வீடியோ வந்து இதில் லிங்க் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சேர்த்துட்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.